ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? விஜயை பார்த்தோன்னே நிவினும் குமரனும் ரொம்ப ஷாக்கு. என்ன இப்படி பண்ணி விட்டுருக்குறாங்களே, எனக்கு கண்டி அந்த பசுபதி கையில் கிடச்சா அவ்வளோதான். நம்ம வந்து உடனே குமரன் வந்து அப்படியே சொல்லுவார், உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா என்கிட்ட சொல்லுங்கள், அவனுக்கு நான் தான் அடி கொடுப்பேன், ஆனால் அவன் எங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான் விஜய், ரொம்ப போதுமான அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டான்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், இல்லைங்க என்னால் தான் இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைன்னும் போது, இல்லைங்க அவனுக்கு எங்கள் குடும்பத்தால் தான் பிரச்சனை, அது மூலியம் தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்ட்டு அப்படியே குமரன் வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது, அண்ணா ரெண்டு பேரும் கோவப்படுறது அமைதியாக நிறுத்துங்க, ஏற்கனவே நம்ம ஒரு கிரிட்டிக்கல் இடத்துல வந்து இருக்கிறோம், இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம எப்படி சேஃபாக எல்லாரும் காயை நகர்த்தி நம்ம பசுபதியை மாட்டி விடலான்றதை மட்டும் யோசிக்கலாம், சும்மா தேவையில்லாத ஆளுக்கு ஆளுக்கு ஒருத்தவங்க கோவப்படாதீங்கன்ட்டு அந்த இடத்துல வந்து அப்பா சகலைங்கெல்லாம் பேசும்போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. குமரன், விஜய், நிவினெல்லாம் வந்து மாசாக இருந்துச்சுங்க. நம்ம ஃபேமிலியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னாலே எல்லாரும் அப்படியே ஷேர் பண்ணின்னு வந்து ஒற்றுமையாக இருக்கும் போது வேறு லெவலுங்க. அதுவும் நிவின் பண்ணுறது வந்து மாசுங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.